கல்யாணம் ஆகணும், பிள்ளைக்கு ஃபாரின் போகணும், நாமளே ஃபாரின் போகணும், இல்லை நமக்கு ஒரு வேற ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கணும், ஒரு ஜெனரல் மேனேஜராக கிடைக்கணும், இப்படியெல்லாம் ஒரு அபிலாஷை இருந்ததுன்னா அதை எப்படி பூர்த்தி செய்வது? அந்த சந்தர்ப்பங்களில் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மருக்கொழுந்து, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு பிடித்தது ராமர் அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம்னு இருக்கும் சார். எது வேணாலும் குலதெய்வமாக இருக்கலாம், பத்ரகாளியாக இருக்கலாம், அல்லது நம்முடைய ஐயப்பனாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம். நம்முடைய குலதெய்வத்திற்கு முதல்ல நம்ம வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடோ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடோ, ராமரோ முருகனோ இஷ்ட தெய்வ வழிபாடோ செய்யச்சு மறுக்குழந்தையும் கூட வாங்கின்னு போய் கொடுத்து வழிபாடு செய்யுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு இது அப்படின்னா நெல்லிக்காய், வீட்டில் நெல்லிக்காயை தேனில் தோய்த்து, நெல்லிக்காயை காய வச்சு தேனியில் தோய்த்து சாப்பிடணும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற வியாதி என்ன, நெல்லிக்காய் எதை தீர்க்கிறதுன்னா மெயினாக இந்த பிளட் இருக்கு இல்லையா, பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது.